ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபு. உலகத்தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான தகவலை உங்களோடு பகிர்ந்துக்க போகிறோம். அதை கூட நம்ம உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னெல்லாம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நம்ம டீம் கேட்டாங்க. நம்ம அது காப்பிரைட்ஸ் எல்லாம் வரலாம், அதனால நம்ம அப்படி சொல்ல வேண்டாம். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் இதுவரை யாரும் கொடுக்காத வெளிவராத ஒரு புதிய தகவலோடு இந்த பதிவில் உங்களோடு சந்திக்க போகிறோம். அதில் உத்தராயணம் காலங்களில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு, எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சிந்திக்க போகிறோம். அதற்கு முன்பாக தட்சிணாயனம் உத்தராயணம் என்ற சிந்தனைகளை நாம் சிந்திக்கும் பொழுது பஞ்சாங்கங்கள் ரீதியாகவும் நமது காலங்களை பகிரக்கூடிய காலங்களை 4 யுகங்களாக பிரித்து அந்த 4 யுகங்களில் பிரபவாதி வருஷங்கள் 60ஆகவும் ஒவ்வொரு வருடத்தையும் 2 பகுதிகளாக பிரிக்கிறோம். அதில் தட்சிணாயனம் உத்தராயணம் என்று இரு பெரும் பகுதிகள் காணப்படுறது. அந்த வகையில் தை மாதம் முதல்ல உத்தராயணம் ஆரம்பமாறுது. இந்த உத்தராயண காலங்கள் ஆரம்பமாகும் பொழுது உத்தராயண rasi palan அப்படிங்கிறத நமது யூடியூப்ல இதுவரை யாரும் வெளியிடாத புதிய தகவலை முதல் முறையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னா ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சூரியனுடைய நிலைகளை ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது எந்தெந்த ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை பொறுத்து இந்த 6 மாத காலங்களை தட்சிணாயனமாகவும் 6 மாத காலங்களை உத்தராயணமாகவும் பிரிக்கக்கூடிய சம்பிரதாயம் ஜோதிடத்தில் காணப்படுறது. அந்த வகையில தென் திசையை நோக்கி சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலங்களை தட்சிணாயனம் அப்படின்னும், வடக்கு திசையை நோக்கி சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய காலங்களை உத்தராயணம் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்க முடிகிறது. தமிழ் மாதங்கள் 12. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த 12 மாதங்கள்ல சூரிய பகவான் 6 மாத காலங்கள் தட்சிணாயனத்திலும் 6 மாத காலங்கள் உத்தராயணத்திலும் பயணிக்கின்றார். அந்த வகையில தட்சிணாயன காலங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் போது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாதங்களும் தட்சிணாயன காலங்களாகவும், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்கள் உத்தராயண காலமாகவும் பெரியோர்கள் நமக்கு வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில உத்தராயண காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் தட்சிணாயன காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் காணப்படுறது. இதை நாம் தொடர்ந்து எதிர்வரும் பதிவுகளில் நாம் சிந்திக்கலாம். இதுல இந்த தை மாசத்து முதல் சூரிய பகவான் உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கின்றார். அந்த உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத காலங்கள்ல சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் மற்ற கிரகங்களை அனுசரித்தும் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய சிந்தனையோட இந்த உத்தராயண புண்ணிய காலங்கள்ல எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க போறோம். ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்தோம்னா சூரிய பகவான் எந்த ராசியில பிரவேசிக்கின்றார் என்பதை பொறுத்து அவர் தமிழ் மாதம் எந்த மாதத்தில் பிறந்தார் என்பதை ஜோதிட ஆர்வலர்கள் உணர முடியும். அந்த வகையில உத்தராயண காலங்களாக இருக்கக்கூடிய தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்கள்ல பிறந்தவர்கள் உங்களது ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அதுல இந்த 6 மாதங்கள்ல பிறந்தவர்களாக நீங்கள் இருக்கும் பொழுது, அதாவது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்கள்ல பிறந்தவர்களாக நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக அமையும். இந்த உத்தராயண காலங்கள்ல கிரகங்களுடைய சொச்சேத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆட்சி வீடுகளை நாம் சிந்திக்கும் பொழுது மகர ராசிக்கு சனீஸ்வர பகவான் சொச்சேத்திர பலம் பெறுகின்றார். கும்ப ராசிக்கு சனீஸ்வர பகவான் சொச்சேத்திர பலம் பெறுகின்றார்.
மீன ராசிக்கு குரு பகவான் சொட்சேத்திர பலம் பெறுகின்றார். மேஷ ராசிக்கு செவ்வாய் பகவான் சொட்சேத்திர பலம் பெறுகின்றார். ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் சொட்சேத்திர பலம் பெறுகின்றார். மிதுன ராசிக்கு புத பகவான் சொட்சேத்திர பலம் பெறுகின்றார். அப்ப இந்த தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி அப்படிங்கிறத நம்ம மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் என்ற ராசிகளாக நாம் சிந்திக்கின்றோம். இந்த 6 ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களை நாம் உத்தராயண காலமாக நாம் சிந்திக்க முடிகின்றது. அந்த வகையில இந்த உத்தராயண காலத்தில் ராசி பலன்களை முதல் முறையாக பக்த கோடிகளுக்கு வழங்குறோம். இதுல பலவிதமான சூக்ஷ்மங்கள் காணப்படுறது. அந்த சூக்ஷ்மங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை பெறணும் அப்படிங்கிறத நாம் சிந்திக்கலாம். இதுல இந்த ராசியை சார்ந்தவர்களுக்கு மட்டும் அப்படின்னு அல்லாமல் மற்ற ராசிகளாக இருக்கக்கூடிய கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 6 ராசி சார்ந்தவர்களுக்கும் இந்த சூரிய பகவான் உத்தராயண காலத்துல பயணிக்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்பட போறது என்பதையும் நாம் சிந்திக்க போறோம். இந்த தகவலை உத்தராயண பலன்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்போட உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். உத்தராயண காலங்கள்ல சூரிய பகவான் அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த ராசியில சஞ்சரிக்கிறார். இது தமிழ் மாதங்கள் ரீதியா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்களுக்கான ஒரு சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை உத்தராயண ராசி பலன் அப்படிங்கக்கூடிய பதிவில் உங்களுக்கு தொகுத்து வகுத்து வழங்கியிருக்கோம். இதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். சூரிய பகவான் உத்தராயண பயணத்தை நோக்கும் பொழுது எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அப்படிங்கிறத சிந்திக்கிறதோட நட்சத்திர ரீதியான ஒரு சிந்தனைகளையும் உங்களுக்கு கொடுக்க போறோம். அந்த வகையில இப்போ நான் சொல்லக்கூடிய நட்சத்திர ரீதியான சிந்தனை உடையவர்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் ஜனனமான பக்த கொடிகள். அதே போல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, அதே போல மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம், பரணி, பூராடம், பூரம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த உத்தராயண காலங்களில் பலவிதமான சிறப்புகளை நாம் சிந்திக்க முடிகிறது. இப்ப நான் சொல்லக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், பரணி, பூரம், பூராடம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த உத்தராயண காலங்களில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதையும் கூடுதலாக நாம் சிந்திக்க போறோம். அந்த வகையில இந்த உத்தராயண rasi palan என்ற இந்த பகுதியானது பக்த கோடிகளுக்கு உங்களது வாழ்க்கையை திட்டமிடுவதற்கும் உங்களது எதிர்கால ரீதியான சிந்தனைகளை சிந்திப்பதற்கும் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். நமது பெரியோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த சம்பிரதாயங்கள்ல இந்த உத்தராயணம் தட்சிணாயன காலங்களுடைய டிவிஷன்ஸ் எதுக்காக கொடுத்திருக்கா அப்படின்னா, நம்ம எதிர்காலங்களை திட்டமிடுவதற்காகவும் நீங்கள் எதிர்கால திட்டங்களை வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த உத்தராயண rasi palan என்ற இந்த பகுதி உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகளில் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அதே சமயத்துல இந்த தகவலை முழுமையாக நீங்கள் பார்த்து உங்களது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.